ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜருடைய முப்பெரும் குணங்களை கொண்டாடுகிறார் திருவரங்கத்தமுதனார். அது என்ன மூன்று பெரிய குணங்கள்னா, ஒன்று வள்ளல் தன்மை, அதாவது தாராள மனசு. ரெண்டாவது அவருக்கே உரித்தான கருணை, காரே கருணை ராமானுசாங்கிறோம், பெருமாளின் கருணையை விட உயர்ந்த கருணை ராமானுஜருக்கு, அதை கொண்டாடுகிறார். மூன்றாவதாக சந்திரனை போன்ற குளிர்ச்சி, அமுதை பொழியும் நிலவுன்னு எப்படி சொல்றோமோ அது போல ராமானுஜரும் அமுதமயமான அனுகிரகத்தை புரிந்து எப்போதுமே திருவுள்ளம் குளிர்ந்தே இருக்கிறார். அவர் திருவுள்ளத்துல கோபம்ங்கிறதே கிடையாது. அடியார்களுக்கு அனுகிரகம்தான். பெருமாள் அப்பப்ப கோபப்பட்டு தண்டிப்பார், அப்பப்ப அனுகிரகமும் பண்ணுவார். ராமானுஜர் வந்து எந்த சிஷ்யர் மீதும் கோபப்பட்டார்னு நாம சொல்லவே முடியாது, அனுகிரகம் மட்டும்தான் பண்றார். அப்போ மூன்று விஷயம். ஒன்று தாராள மனமாகிய வள்ளல் தன்மை, ரெண்டு அவருக்கு மட்டுமே உரித்தான கருணை, மூன்று எப்போதுமே குளிர்ந்து இருக்கக்கூடிய சந்திரனை போன்ற தன்மை. மூன்றையும் கொண்டாடுவோமா? எழுபத்தி மூன்றாவது பாசுரம். வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நல் ஞானம் உரைத்த இராமானுசனை உண்ணும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நல் ஞானம் உரைத்த இராமானுசனை உண்ணும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. இப்போ முதல் குணம் சொல்கிறார் வன்மையினாலும். தமிழ்ல வன்மை என்றால் வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். வன்மையினாலும் ராமானுஜருக்கு எவ்வளவு பெரிய வள்ளல் தன்மைனா, பண்டிதன் முதல் பாமரன் வரை எல்லோரும் பகவானை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அது அவருடைய வள்ளல் தன்மை. ரெண்டாவது, அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தம் இருக்கே, அது நம் அத்தனை பேரையும் தூய்மையாக்கி முக்தியையே பெற்றுத்தர வல்லது. அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை அத்தனை பேருக்கும் கொடுத்தார் ராமானுஜர். ஏன்னா வள்ளல் தன்மை. அவருடைய திருவடிகளை பணிந்தால், அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்லிட்டோம்னா அத்தனை பேருக்கும் முக்தி உண்டு. அதை சொல்லும் பாக்கியத்தை நம்ம அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்கிறார். அது அவருடைய வள்ளல் தன்மை. நமக்காக பெருமாள் தாயார் திருவடியில சரணாகதி பண்ணி மோட்சத்தை பிரார்த்தித்து வைத்து தம்மை சார்ந்தோர் எல்லோருக்கும் மோட்சம் கொடுக்கணும்னு பெருமாள் தாயார்ட்ட கேட்டாரே, அது அவருடைய வள்ளல் தன்மை. பகவத்கீதையில உள்ள சரம ஸ்லோகத்தினுடைய ஆழ்பொருள் பதினெட்டு முறை அலைந்து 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 திருக்கோட்டியூர் நம்பியிடம் இருந்து பெற்றார். பெற்ற அந்த நிதியை அப்படியே யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ அழைத்து இதுதான் சரம ஸ்லோகத்தின் பொருள் என்று விருப்பமுள்ள அடியார்களுக்கெல்லாம் ராமானுஜர் சொன்னாரே, அது அவருடைய வள்ளல் தன்மை. எல்லாத்துக்கும் மேல ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம் எல்லாம் கொடுத்து பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, வேத வேதாந்தங்கள் எல்லாவற்றையும் விளக்கி கொடுத்தாரே, அது ராமானுஜருடைய வள்ளல் தன்மை. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சாதாரணமா ஒரு புக்கு போட்டோம்னா நாம் அதுக்கு எவ்வளவு ராயல்டி கேட்கிறோம், அதை கொடுங்கிறோம், இதை கொடுங்கிறோம். இத்தனை கிரந்தங்கள் ராமானுஜர் கொடுத்தாரே நமக்கு, நாம திரும்ப ராயல்டி கொடுப்போம்னு எதிர்பார்த்தா அவர் செஞ்சார்? இல்ல, லாயல்ட்டியோட நாம படிச்சா அவருக்கு போதும், அதுதான் நாம கொடுக்கிற ராயல்டி. அதுவுமே ஈடாகாதுன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் நாம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு லாயலா அதை படிக்கணும். இதை தவிர எதுவுமே எதிர்பார்க்கலையே. அப்ப இதுக்கு மேல என்ன வள்ளல் தன்மை வேணும்? வன்மையினாலும், அடுத்து தன் மாதகவாலும். தகவுன்னா கருணை, மா தகவுன்னா பெரிய கருணை. ராமானுஜருடைய கருணைங்கிறது சாமானியம் இல்ல, பெரிய கருணை. அதுலயும் தன் மாதகவாலும்னு இருக்கு பாருங்க. அதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார். தன்னுன்னா தனக்கே உரித்தானேன்னு அர்த்தம். இந்த கருணை ராமானுஜரை தவிர வேறு யாருக்கும் வராது. ஏனென்றால் இன்னொருத்தருக்கு ஒரு கஷ்டம் வந்ததுனால் அதை தமக்கே வந்த கஷ்டமாக கருதி அதை போக்குவாரா ராமானுஜர். அங்க ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருக்கான்னா எல்லாருமே கருணை காட்டத்தான் போறா, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா அவனுக்கு வரக்கூடிய அந்த கஷ்டத்தை, ஆஹா அவனும் ஒரு ஜீவாத்மா தானே, அந்த ஜீவாத்மாவுக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார், அடியேனும் ஒரு ஜீவாத்மா, இந்த ஜீவாத்மாவுக்குள்ளும் பெருமாள் இருக்கார். அப்ப அந்த ஆத்மா கஷ்டப்படுறதுன்னா அது நாம் கஷ்டப்படுறது மாதிரி தானேன்னு நினைப்பாராம். நாம உடல் ரீதியாக இவன் உயரம், இவன் குள்ளம், இவன் கருப்பு, இவன் செவப்பு, இவன் அந்த ஊரை சேர்ந்தவன், இவன் இந்த குலத்தை சேர்ந்தவன், இவன் இந்த மொழி பேசுறவன், இதெல்லாம் உடல் ரீதியா நாம பாக்குறோம். ஆனா ராமானுஜர் உள்ளிருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கிறார். புதுக்கவிஞர் சொன்னார் இல்லையா, உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. உருவத்தை பார்த்து நாம இப்படி எல்லாம் ஏதேதோ சொல்லிட்டு இருக்கோம், உள்ளே இருக்கும் ஆத்மாவை பார்க்கிறார் ராமானுஜர். இன்னொருத்தனுக்கு வரும் கஷ்டத்தை தனக்கே வந்த கஷ்டம்னு நினைக்கிறார்னா தன் மாதகவாலும் அவருக்கே உரித்தான கருணை, இன்னொருத்தனுக்கு வர கஷ்டத்தை தன் கஷ்டமாக பார்க்கக்கூடிய கருணை. அதனாலதானே சொன்னார் திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜரிடம் கேட்டார், நான் ஆச்சாரியன் உங்ககிட்ட அவ்வளவு எளிதில் யாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்களை எல்லாம் ஆசை உள்ளவர்களை கூட்டு உபதேசம் பண்ணினாயே, நீ ஆச்சாரியன் வாக்க மீறிட்ட, நரகம் போவாய்னார். அப்ப ராமானுஜர் என்ன சொன்னார், நான் ஒருத்தன் நரகம் போனாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் இந்த நெறிய கேட்டு சரணாகதி பண்ணி மோட்சம் போவான்னா, இத்தனை பேர் மோட்சம் போறதுக்காக நான் ஒருத்தன் நரகம் போனா பரவாயில்லன்னு சொன்னாரு. அந்த மனசு வேற யாருக்கு வரும்? அப்புறம்தான் திருக்கோட்டியூர் நம்பியும் ராமானுஜரை கொண்டாடி எம்பெருமானாரே என்ற பட்டத்தை வழங்கினார்னு பாக்குறோம். தன் மாதகவாலும் அவருக்கு மட்டுமே உரித்தான கருணை அது. அப்புறம் மதிப்புரையும் தன்மையினாலும், மதினா சந்திரன், மதிப்புரையும் சந்திரனை போன்ற தன்மையினாலும், தன்மையினா குளிர்ச்சின்னு அர்த்தம்.
அதாவது இங்க வியாக்கியானத்துல பிள்ளைலோகம் ஜீயர் சுவையா விளக்குறார். சந்திரன் எப்போதுமே குளிர்ந்துதான் இருக்கும். அது போல ராமானுஜரும் எப்போதும் திருவுள்ளம் குளிர்ந்து அடியார்களுக்கு தம்முடைய அமுதமயமான அனுகிரகத்தையே மருந்தா கொடுத்து பிறவி பிணியை போக்குறாராம். பிறவி பிணிய பெருமாளும் போக்குவார், ராமானுஜரும் போக்குவார். ஆனா எப்படின்னா ஒரு சின்ன வித்தியாசம், இது அழகா வியாக்கியானத்துல காட்டுறார். பெருமாள் என்ன பண்றாராம், சூரியனை போல நம் பாபங்களை எல்லாம் சுட்டெரிக்கிறாராம். அந்த பாபத்தை சுட்டெரிக்கும் போது அந்த வெப்பம் நம்மளையும் பாதிக்கும் இல்லையா? அதனாலதான் வாழ்க்கையில அப்பப்ப கஷ்டம் வருது. அந்த கஷ்டம் எதுக்குன்னா நம் பாபங்களை போக்குவதற்காக சுட்டெரிக்கும் சூரிய கதிர் போல அந்த கஷ்டத்தை கொடுத்து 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 பெருமாள் நம் பாபங்களை எல்லாம் போக்குறாராம். இது ஒரு விதமான வைத்தியம். ராமானுஜர் என்ன பண்ணிடுறாராம், சந்திரனை போல அமுதை பொழியும் நிலவு தன் அமுதமயமான கட்டாட்சத்தை பொழிகிறார். ராமானுஜதாசன் ஆகிறோம், பார்த்தா பாபங்கள்லாம் தானா காண போயிடுறதாம். இது எப்படி இருக்குன்னா வியாக்கியானத்துல காட்டுறார். ரெண்டு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஒரு மருத்துவர் என்ன பண்ணுவாராம், ஓகேப்பா உனக்கு பிரச்சனை இருக்கா, எடுத்ததுமே ஸ்கால்பல் நேரா அறுவை சிகிச்சைன்னு எடுத்துருவாராம். அனஸ்தீசியாவும் கொடுக்க மாட்டார். அறுவை சிகிச்சைன்னு கையில கத்தியை எடுத்து காயத்தை வெட்டுறேன்னு சொல்லி வெட்டி அதுக்கப்புறம் தையல் போட்டு வலி ஜாஸ்தியா இருக்கும். ஆனா காயமெல்லாம் ஆறிடும், வியாதி எல்லாம் சரியா போயிடும். ஆனா இன்னொரு மருத்துவர், நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், நன்னா சக்கரை போட்டு பால் தரேன், நன்னா சாப்பிடும்பார். சரின்ட்டு நாம வாங்கி நன்னா சக்கரை போட்ட பாலை சாப்பிட்றோம். பாலை சாப்பிட்டதும் பார்த்தா வியாதி சரியாயிடுதான். அது எப்படி பாருனா அதுக்குள்ள அவர் மருந்தை கலந்து கொடுத்துருக்கார். அப்ப இந்த வைத்தியம் நன்னா இருக்கே. இவரும் அதாவது ரெண்டு டாக்டருமே ட்ரீட்மெண்ட் நன்னா பண்ணிட்டா, ஆனா பண்ணக்கூடிய மெத்தட் இருக்கு பாருங்க. ஒருத்தர் கத்தியால வெட்டுறார், இன்னொருத்தர் பால் சாப்பிடு போறோங்கிறார். பெருமாள் கத்தி எடுத்து வெட்டுற டாக்டரான், ராமானுஜர் பால் சாப்பிடு வியாதி குணமாகும்னு சொல்ற டாக்டரான். அப்ப ரெண்டு டாக்டருமே பிறவி பிணிக்கு மருத்துவர்கள் தான். ஆனா நமக்கு எந்த டாக்டர்கிட்ட போனா ஒத்து வரும்னு பாருங்க. மதிபுரையும் தன்மையினாலும் சந்திரனை போல குளிர்ந்து இருக்கக்கூடிய ராமானுஜருங்கிற மருத்துவர்கிட்ட தான் நாம போகணும். இந்த மூன்று குணங்கள் இருப்பதாலே ராமானுஜர் என்ன பண்ணார்னா, வள்ளல் தன்மையாலும் தமக்கே உரித்தான பெரும் கருணையாலும் சந்திரனை போன்ற அந்த குளிர்ச்சியாலும் இந்த உலகத்தோர் அத்தனை பேருக்கும் உணர்த்தினாராம். என்னன்னா மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய். இத்தாரணி, தாரணினா உலகம்னு அர்த்தம். இத்தாரணியோர்கட்கு இந்த பூமியில உள்ள அத்தனை பேருக்கும் தான் சரணாய், தான் ஒருவனே. சரண் என்றால் புகலிடம்னு அர்த்தம். சரணாய் புகலிடமாக ஆகிவிட்டார் ராமானுஜர். ஏன்னா யோசிச்சு பாருங்க, நமக்கு வேற யார் புகழ்? இப்ப பெருமாள்னு சொல்லிட்டா வள்ளல் தன்மை உண்டு. ராமானுஜர் அவர் அளவுக்கு பெருமாள்கிட்ட வள்ளல் தன்மை கிடையாது. பெருமாள்கிட்ட தகவு கருணை உண்டு. ராமானுஜர்கிட்ட உள்ள மாதிரி மா தகவு பெரிய கருணை கிடையாது. பெருமாள் சூரியனை போன்ற மருத்துவர், ராமானுஜர் சந்திரனை போன்ற மருத்துவர். அப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு ஒரே புகழ் யாருன்னா இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய். தான் மட்டுமே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தஞ்சமாக, புகலிடமாக, அடைக்கலமாக, அசைலமாக ஆகிவிட்டார் ராமானுஜர். ஆனதோடு நீக்கல, நமக்கு தெளிந்த ஞானத்தையும் கொடுத்தாராம். போன பாட்டுல பார்த்தோம் இல்லையா, பல பேர் பல விதமா குழப்புவான்னு. அந்த குழப்பத்துக்கே இடமில்லாதபடி ராமானுஜர் என்ன பண்ணார்னா, உண்மை நல் ஞானம் உரைத்த ராமானுசனை, உண்மை ஞானத்தை உரைத்தார். அது என்னப்பா உண்மை ஞானம் அப்படின்னா, வேதம் எது சொல்லியிருக்கோ அதைத்தான் நாம ஏத்துக்கணும். அதாவது இந்த ஆன்மீக விஷயங்கள், இறைவனை பற்றிய விஷயம், மறுபிறவி, ஆத்மா, ஸ்வர்க்கம், நரகம், இது போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது சம்பந்தமான விஷயங்கள்ல வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதைத்தான் நாம ஏத்துக்கணுமே ஒழிய அவரவர் மனம் போனபடி ஒண்ணு சொல்றதெல்லாம் நாம கண்டுக்கவே கூடாது. இந்த உண்மையை ராமானுஜர் தான் உலகத்துக்கு உணர்த்தினார். ஏன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒருத்தர் எவ்வளவு பெரிய யோகம் கைவந்தவரா இருக்கலாம், தியானத்துல பெரியவரா இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். அதுக்காக பிரபஞ்ச ரகசியம் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு தேவை கிடையாது. இன்னொன்னு, இதெல்லாம் மனிதனுடைய புத்திக்கு அப்பாற்பட்டது. சில மகான்கள், ரிஷிகள் மூலமாக, ஆச்சாரியர்கள் மூலமாக பகவானே வெளியிட்டிருக்கானே ஒழிய மற்றபடி நம் முயற்சியால் இதெல்லாம் அறிந்து கொள்வதுங்கிறது கிடையாது. இன்னும் ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்லணும்னா, அடியன் மருத்துவத்துறையில இருக்கிறதுனால சொல்றேன். இப்போ மெடிசின்ல எத்தனையோ டாக்டர்ஸ்க்கு அனுபவத்திலே நிறைய வைத்தியம் பண்ணியிருப்பாங்க. அவர்கள் அனுபவத்துல பண்ண வைத்தியத்தை காலேஜ்ல கிளாஸ் எடுக்கும் போது சொல்லிக் கொடுக்க முடியுமா? அல்லது டேவிட்சன் ஹாரிசன்ல புக்ல என்ன மெடிசன் இருக்கோ அதை சொல்லிக் கொடுக்கணுமா? இந்த அனுபவத்தை சேர்த்து வேணா சொல்லலாமே ஒழிய கிளாஸ் எடுக்கிறதுன்னு வந்தாச்சுன்னா டேவிட்சன் ஹாரிசன் அதைத்தான் பைபிள் ஆஃப் மெடிசன்னு சொல்லுவாங்க. அதுல என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லிக் கொடுக்கணுமே ஒழிய மாத்தி இவரா சொல்லக்கூடாது இல்லையா? அப்ப மெடிசன்னு சொன்னா பல காலம் பலர் ஆராய்ச்சி பண்ணி ஒண்ணு கொடுத்துருக்காங்கன்னா அதைத்தான் ஃபாலோ பண்ணி சொல்றோம். நம்ம அனுபவத்துல ஒண்ணு இருக்குன்னா it may be put to further research, அவ்வளவுதானே ஒழிய நாளைக்கு வர டாக்டர் எல்லாம் எப்பா என் எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படித்தான் இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இது இன்னொரு உயிரோட விளையாடக்கூடிய விஷயம். என் அபிப்பிராயத்துல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி இருக்குங்கிறதுக்காக ஒரு வைத்தியத்தை பண்ணி நாளைக்கு பேஷண்ட்டுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அது போலத்தான் ஆன்மீகம்ங்கிறதும் ஆத்மாவோட விளையாடுற விஷயம். அவரவர் புத்திக்கு ஏதோ ஒண்ணு தோன்றதுங்கிறதுக்காக சரியான வேத நெறியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவனை கன்ஃபியூஸ் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய பாப்பம். அப்ப இதை ராமானுஜர் நமக்கு சொல்லி கொடுத்தார். சொல்லி கொடுத்து அப்படி யாராவது சொல்றான்னா கண்டுக்கவே கண்டுக்காத. வேதத்துல சித்து ஆத்மாவின் தன்மை என்ன, அச்சித்து உலகம் ஜடப்பொருளின் தன்மை என்ன, ஈஸ்வரன் இதை ஆளக்கூடிய பரமாத்மா பகவானின் தன்மை என்ன, அச்சித்து சித்து ஈஸ்வரன் மூணை பத்தி தெளிவா இருக்கு. வேதம் சொல்லிடுத்துன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு போ. அந்த உண்மை நல் ஞானம். அதை வெறும் ஞானமா கொடுக்கலையா, நல் ஞானம். அது என்ன நல்ல ஞானம்னா அதுல எது சாரமோ. இப்போ வேதம் நிறைய சொல்லியிருக்கு இதெல்லாம் பத்தி, எல்லாத்தையும் படிக்கிறேன்னு நம்மால் இறங்கினா நாம இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி குழம்பி போயிடுவோம். அதனால ராமானுஜர் என்ன பண்ணாராம், நீ மோட்சம் போறதுக்கு எது சாரமா வேணுமோ அதை தெரிஞ்சுக்கோன்னு அந்த நல் ஞானத்தை எடுத்து கொடுத்தாராம். இதை ரொம்ப ரசித்து பெரியோர்கள் சொல்றா, இந்த உபதேச முத்திரையோடு ராமானுஜர் எழுந்தருளி இருக்காரு இல்லையா, ஏன் இப்படி கையை வச்சிருக்காருன்னா அந்த வேதத்திலேருந்து அப்படி குறிப்பிட்ட பகுதியை எடுப்பாராம், ஆழ்வார் பாசுரத்திலேருந்து ஒரு பகுதியை எடுப்பாராம், இந்த இதை மட்டும் வச்சுக்கோ போதும் அப்படின்னு நம்ம கொடுக்கறாராம். அப்படி எடுத்து கொடுக்கும் பொசிஷன். இப்போ ஒரு தட்டு நிறையா நிறைய நாம ஒரு முந்திரி பருப்பு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே ரெண்டு ஒரு குழந்தைக்கு வேணும்னா இப்படி எடுத்து கொடுப்போம் இல்லையா? அது போல ராமானுஜர் இப்படி கையை வச்சிருந்து இது மட்டும் உனக்கு போதும்டா, அதுக்காக மற்ற வேதமெல்லாம் தேவையில்லைன்னு அர்த்தம் இல்லை, நீ மோட்சம் போறதுக்கு இது போதும். அப்போ உண்மை நல்ஞானம் உரைத்த ராமானுசனை. இப்படி இதுதான் உண்மை, இதுதான் உனக்கு நன்மை செய்ய போறது. உண்மையையும் நன்மையையும் சேர்த்து ஞானமாக உபதேசித்த ராமானுசனை உண்ணும் திண்மை. எனக்கு ஒரு உறுதி வந்து விட்டது. எந்த உறுதினா, ராமானுசனை, எம்பெருமானார் ராமானுஜர் இருக்காரே அவரையே உண்ணும்னா சிந்திக்கும் நினைக்கக்கூடிய. எப்படி நினைக்கிறேன்னா அவர்தான் ரட்சகர், ராமானுஜரே ரட்சகர், ராமானுஜா is my Xavier, என அவர்தான் காக்க போறார் என்கிற திண்மை மன உறுதி வந்துருத்து. அதனால இனிமே என்ன ஆனாலும் கலங்க மாட்டேன், என ராமானுஜர் காக்க போகிறார். இந்த திண்மை அல்லால், இந்த உறுதியை தவிர எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. தேர்ந்திடிலேன்னா நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் இதை தவிர மற்றோர் நிலை வேறு எந்த உறுதியும். இந்த மற்றோர் நிலைங்கிறது என்னன்னா, பெருமாள் காப்பாத்துவார், தாயார் காப்பாத்துவார், இல்லை, மற்றோர் நிலை தேர்ந்திடிலே, நன்றாக ஆராய்ந்து பார்த்தாலும் எனக்கு இல்லை, எனக்கு கிடையவே கிடையாது. அப்ப ராமானுசனை உண்ணும் திண்மையல்லால், ராமானுஜர் தான் காக்க போறாருங்கிற உறுதியை தவிர எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. இந்த திருவரங்கத்தமுதனாகிய எனக்கு, ஏன் நம்ம எல்லாருமே சொல்லிக்கலாம், அதனாலதான் அடியேன்னு எப்போதுமே அடியன் கையில இந்த படம் மட்டும் இருக்கும், எம்பெருமானாருடைய படம். சட்டை போட்டு போனாலும் பாக்கெட்டுக்குள்ள அவர் இருப்பார். ஏன்னா ராமானுசனை உண்ணும் திண்மையல்லால், ராமானுஜரே ரட்சகர் என்று சொல்வதற்கு மேல் எனக்கு இல்லை, எனக்கு வேறு கத்தியே கிடையாது. மற்றோர் நிலை, நிலையான புகலிடம்னு சொல்லிக் கொள்வதற்கு வேறு எதுவுமே தேர்ந்திடிலே, நன்றாக தேடி பார்த்தாலும் கிடையாது. அப்ப ராமானுசனை உண்ணும் திண்மை, ராமானுஜரையே ரட்சகராக நினைக்கக்கூடிய திண்மை, திண்ணிய மனது உறுதி, ராமானுசனை ராமானுஜரையே உண்ணும் ரட்சகராக எண்ணக்கூடிய திண்மை மன உறுதி, அதை விட்டால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே, வேறு நிலையான புகலிடம் என்பது எனக்கு கிடையவே கிடையாது. இந்த முப்பெரும் குணம் படைத்த ராமானுஜரே நமக்கு ரட்சகர் என்பதுதான் எழுபத்தி மூன்றாவது பாசுரம். அப்போ தன்னுடைய மிகப்பெரிய வள்ளல் தன்மையாலும் தனக்கே உரித்தான மிகப்பெரிய கருணையாலும் அத்தோடு சந்திரனை போல குளிர்ந்திருக்கக்கூடிய அந்த பண்பினாலும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரே புகலிடமாக நிற்பவர் ராமானுசர். அப்படிப்பட்ட ராமானுசர் வேதத்தின் சரியான உண்மையான நல்ல ஞானத்தை எடுத்து உலகத்துல அத்தனை பேருக்கும் வழங்கினார். அந்த ராமானுஜர் தான் நம்மை காப்பவர் என்று உறுதியாக நினைப்பதை விட வேறு எந்த உறுதியும் அடியேனுக்கு கிடையாது என்று திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மையினல் ஞானம் உரைத்த ராமானுசனை உண்ணும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், with his magnanimity, his great compassion and moonlight coolness, Ramanuja, who is the asylum for the whole world, taught the true good wisdom to the people of the world. I have no firm hold other than Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் ஒரு வித்தியாசம் சொல்ல போறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
வண்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நஞ்ஞானம் உரைத்த ராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. உண்மை நஞ்ஞானம் உரைத்த ராமானுசனை உன்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே.